முன் அறிவிப்பின்றி மூடப்பட்ட ஐடி நிறுவனம் இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் வந்ததால் பரபரப்பு. கோவை ஆர்எஸ்புரம் பகுதியில் இயங்கி வந்த போக்கஸ் எஜுமேட்டிக் பிரைவேட் லிமிடெட் என்ற நிறுவனத்தில் கோவையைச் சேர்ந்த மூவாயிரத்திற்கும் மேற்பட்ட ஊழியர்கள் சுங்கம் கிளை, ஆர்எஸ்புரம் கிளை மற்றும் ஒர்க் ஃப்ரம் ஹோமிலும் பணியாற்றி வருகின்றார்கள். இவர்களின் பணி என்பது அமெரிக்காவில் உள்ள மாணவர்களுக்கு இணையதளம் மூலம் வகுப்புகள் எடுப்பது. இந்த கம்பெனியில் பனிரெண்டு ஆண்டுகள் முதல் இரண்டு ஆண்டுகள் வரை பணிபுரியும் ஊழியர்களும் உள்ளனர். இந்நிலையில் திடீரென்று இருபத்தி ஐந்து ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று ஒரு மின்னஞ்சல் மூலமாக இந்த கம்பெனியில் பணிபுரியும் அனைவருக்கும் கம்பெனி மூடப்படுவதாக மின்னஞ்சல் அனுப்பியுள்ளனர். அதற்கான விளக்கம் முழுமையாக வழங்கப்படவில்லை என்றும் கூறப்படுகின்றது. ஹெச்ஆர் ஒன் ஆப் மூலம் பார்க்கும் பொழுது கடந்த மூன்று மாதங்களாக பணி செய்யவில்லை என்று வருகை பதிவேடு இருக்கின்றது. ஆனால் கடந்த மூன்று மாதங்களாக ஊழியர்கள் அனைவருக்கும் ஊதியம் வழங்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் எந்தவித முன் அறிவிப்புமின்றி நிறுவனத்தை மூடியுள்ளனர். இந்த மாதம் பணிபுரிவதற்கான ஊதியங்கள் எதுவும் தற்போது வரை வழங்கப்படவில்லை. பனிரெண்டு ஆண்டுகளுக்கு மேலாக பணிபுரியும் ஊழியர்களுக்கு எந்த ஒரு நன்மையும் வழங்கப்படவில்லை என்று கூறப்படுகின்றது. ஊழியர்கள் யாவருக்கும் தொழிலாளர்கள் உரிமை வழங்கப்படவில்லை. இதனால் மாவட்ட ஆட்சியர் உடனடியாக இதில் தலையிட்டு உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என போக்கஸ் எஜுமேட்டிக் நிறுவனத்தைச் சேர்ந்த இருநூறுக்கும் மேற்பட்ட ஊழியர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுத்து வந்துள்ளனர். இருநூறுக்கும் மேற்பட்டவர்கள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்து கோஷங்கள் எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டதால் அங்கு பரபரப்பு நிலவியது.
கேட்கின்றோம், கேட்கின்றோம், நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு, நியாயம். பாதிக்கப்பட்ட ஊழியருக்கு நியாயம் வழங்கு, நியாயம் வழங்கு.
என்னோட பேர் சௌமியா. நான் கோயம்புத்தூர்ல இருக்க ஃபோக்கஸ் எர்மேட்டிக்ஸ்னு சொல்கிற எம்என்சி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறேன். இங்கே டோட்டலாக ரெண்டு பிரான்ச் இருக்குது, ஆர்எஸ்புரம் அண்ட் சுங்கம் பிரான்ச் இருக்குது. சாட்டர்டே நைட்டு திடீர்னு கம்பெனி ஷட் டவுன் பண்ணுறேன்னு மெயில் வந்துச்சு. சேலரி பற்றி ஏதாச்சும் அப்டேட் கேட்டால் ஹையர் ஆஃபீஸ்ல கிட்டேருந்து எந்த ஒரு அப்டேட்டுமே வரல. அதுவும் இல்லாமல் லெவன் இயர்ஸாக இந்த கம்பெனிக்காக நிறைய பேர் ஹார்ட் ஒர்க் போட்டிருக்காங்க. அவங்களுக்கும் இன்னும் என்ன முடிவுன்னு தெரியல. ஃபுல் டைம் செட்டில்மெண்ட்டும் இன்னும் பண்ணவே இல்லை. அதுவும் இல்லாமல் தேர்ஸ்டே அண்ட் ஃப்ரைடே வந்துட்டு எந்த ஒரு மெசேஜும் இல்லாமல் திடீர்னு ஒர்க் ஃப்ரம் ஆஃபீஸில் இருக்க டியூட்டர்ஸ் எல்லாத்தையுமே வந்துட்டு ஒர்க் ஃப்ரம் ஹோம் போக சொல்லியிருக்காங்க. ஏன்னா கம்பெனி மெயின்டெனன்ஸ்க்காகன்னு சொல்லிட்டு ஒரு பொய் சொல்லியிருந்தாங்க. அதுவும் என்னன்னு தெளிவாக சொல்ல, அட்லீஸ்ட் ஒரு ஒன் ஒன் மந்த் முன்னாடி சொல்லியிருந்தா நோட்டீஸ் பீரியட் மாதிரி சர்வ் பண்ணியிருக்கலாம் நாங்கள். அதுவும் இப்போ வழி இல்லை. எக்ஸ்பீரியன்ஸ் சர்டிஃபிகேட் கொடுத்தா தான் நாங்கள் நெக்ஸ்ட் இடத்துக்கு போயிட்டு ஏதாச்சும் ஒர்க் தேட முடியும். அதுக்கும் இதுவும் எதுவுமே சொல்லவே இல்லை. யாருமே வந்துட்டு மேனேஜர்ஸ் யாருமே எந்த ஒரு ரிப்ளைவும் தரவே இல்லை. இப்போ டூ தௌசண்ட் ப்ளஸ் எம்ப்ளாயிஸ் இந்த கம்பெனி நம்பி ஒர்க் பண்ணியிருக்காங்க. யங்ஸ்டர்ஸ்க்கு ஓகே, ஃபேமிலி மெம்பர்ஸ்லாம் என்ன பண்ணுவாங்க? எல்லாரும் குழந்தை ஃபீஸு என்னென்னலாம் மேனேஜ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாத்துக்கும் நியாயம் கேட்டு தான் இங்கே வந்திருக்கோம்.
எத்தனை வருஷமா
நான் டூ அண்ட் ஹாஃப் இயர்ஸாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
எத்தனை
டூ இங்கே வந்துட்டு டூ தௌசண்ட் ப்ளஸ் எம்ப்ளாயிஸ் இருக்காங்க. அது போக பெங்களூர்ல எல்லாம் பிரான்ச் இருக்கு. ஒர்க் ஃப்ரம் ஹோம் டியூட்டர்ஸும் தனியாக இருக்காங்க.
எல்லா பிரான்ச்சும் கூப்பிடுறாங்களா?
அது அப்ராக்சிமேட்டாக வரும். பட் இங்கே கோயம்புத்தூர்ல வந்து two thousand plus employees work பண்ணுறாங்க.
எல்லா பிரான்ச்சுமே க்ளோஸ் ஆகுதா?
எல்லா பிரான்ச்சுமே full shut down, full shut down.